ஆக இன்றைக்கு காலையில ஒரு எப்பவுமே வாழ்க்கையில சில பல தற்செயல் நிகழ்வுகள் ஏற்படும். தற்செயல் நிகழ்வுகள் எப்பவுமே ஏற்படும். நேற்று ஒரு நிலையில குரு பகவான் எப்போது கெடுப்பார் என்கின்ற வீடியோவை போட்ட நிலைமையில இன்னைக்கு காலையில ஒரு அப்பாயின்மெண்ட். பூரண சந்திரனாக பௌர்ணமி நிலவு உத்திராட நட்சத்திரத்துல, ஆடி உத்திராட நட்சத்திரத்துல தேய்பிரையே வராத பௌர்ணமி சந்திரன், தேய்பிரையே வராத பௌர்ணமி சந்திரன் கன்னியா லக்னத்துக்கு இன்றைக்கு காலையில பார்த்த அப்பாயின்மெண்ட். கன்னியா லக்னம் 11ல சூரியன் புதன், 5ல சந்திரன் குரு நீச்ச குரு, 8ல் செவ்வாய், 8ல செவ்வாய், 10ல சனி கேது, 4ல ராகு. இது அந்த ஜாதகத்துடைய கிரக அமைப்பு. பொதுவாகவே ஜோதிடத்துல பைத்தியம் பிடிச்சிட்டா ஜாதகம் ஏறிடும். காலைல பார்த்த ஜாதகத்தை ஓரளவுக்கு மனப்பாடமா சொல்றேன். ஆமா, கன்னியா லக்னத்திற்கு 5ல், ஏன்னா பார்த்தோன்னா பளிச்சுன்னு. நான் அடிக்கடி ஆன்லைன் ஸ்டூடெண்ட்ல மாணவர்களுக்கு ஒண்ணு சொல்லுவேன், நெத்தி பொட்டில் அடிக்கிற மாதிரி ஒரு பாயிண்ட் அதுல தெரியும், அதை முதல் சொல்லு ப்ரெடிக்ஷன்ல. எல்லா ஜோதிடர்களுக்கும் ஒரு வெற்றிகரமான ஜோதிடனாக இருக்கிறேன். குழப்பமான பாயிண்ட்டுகளை முதல்ல எடுக்கவே எடுக்காதீங்க. ஜாதகத்தை பார்த்தோன்னு ஒண்ணு தெளிவா சொல்லும், அப்படியே அப்படியே பேசும் கிரகம், அதை மட்டும் சொல்லு. தந்தைக்காக மகன் இன்றைக்கு காலையில பலன் கேட்கிறார். அருமையான யோக ஜாதகம். கன்னியா லக்னம், 5ல் நீச்ச குரு, பௌர்ணமி சந்திரன். நிஜமாகவே பௌர்ணமி தேய்பிரை ஆகல, அதாவது ஆடி உத்திராடம் என்கின்ற அமைப்புல அவர் இருக்கிறார். நான் குருதசையில செவ்வாய் புக்தி இப்ப நடந்துகிட்டு இருக்கு. ஐயா வாங்க, ஆசீர்வாதம் பண்ணுங்க, உட்காருங்க. குருதசையில செவ்வாய் புக்தி நடந்துகிட்டு இருக்கு. 5ல் குருவும் சந்திரனும். இதை வந்து பிரமாதமா குருச்சந்திர யோகம், கஜகேசரி யோகம் அப்படின்லாம் ஒரு மாதிரியாக சிறப்பித்து சொல்லுகின்ற நிலையில நான் ஒரு நிலையில இதை சொன்னேன். அதீத சுபத்துவத்துல குரு இந்த இடத்தை கெடுப்பார்னு சொன்னேன். கேந்திர கோணங்களில் வலுத்து இருக்கக்கூடிய குரு, கேந்திர கோணங்கள் மட்டும் இல்ல, எந்த இடத்துல இருந்தாலும் இந்த இடத்துல குரு அதிவக்கரம் என்கின்ற நிலையை கன்னியா லக்னத்திற்கு 5ல் பௌர்ணமி சந்திரனோடு இணைந்திருக்கிறார். குருதசை செவ்வாய் புக்தி நடக்குது. எப்பா அதீத சுப எடுத்த உடனே ப்ரிடிக்ஷன் இன்னைக்கு காலையில சொன்னது. உங்க அப்பா ஜாதகம் யார் பேசுறீங்க, நீங்க தான் பேசுறீங்களா என்னாரான்னு கேட்கிறேன். இல்ல இல்ல, நான் வந்து அப்பாவை ஜாதகம் இது, நான் அவரோட பையன் பேசுறேன். எனக்கு ஒரு சின்ன தயக்கம். அப்பாவா இருந்தா டக்குன்னு என்னப்பா பிள்ளையால மன கஷ்டமே பிள்ளையால, ஏன்னா நேற்று தான் இந்த வீடியோ போட்டிருக்கோம். இது அதீத சுபத்துவம். எடுத்த உடனே ஃபர்ஸ்ட் வார்த்தை சொல்றேன், குரு அதீத சுபத்துவமாக இருந்து குருதசை செவ்வாய் புக்தி நடந்துகிட்டு இருக்கு. உனக்கு உன் வயசு என்னப்பான்னு கேட்கிறேன். நான் 2001 குருஜி அப்படின்னு சொல்றாரு. என்ன, எதுக்காக, எப்படி ப்ரிடிக்ஷன் இப்படின்றதே தெரியலையே. சரி டக்குன்னு வாய் வரைக்கும் அவர் அப்பாவா சம்பந்தப்பட்ட ஜாதகர் பேசியிருந்தா உங்களுக்கு இப்ப புத்திரகால பிரச்சனைகள் இருக்கு, புத்திர தோஷங்கள், புத்திர அமைப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்கலாமே. டக்குன்னு நான் அதை வேற மாதிரி சமாளிக்கிறேன். எப்பா அதீத சுபத்துவம் அப்படின்னு குருஜி, நான் உங்க ஸ்டூடெண்ட் குருஜி, 6 மாசமா நான் ஆன்லைன் கிளாஸ்ல இருக்கிறேன், எல்லாம் பேசுறாரு. பேசி முடிச்சோன்னு சொல்றேன், கடுமையான அதீத சுபத்துவத்துல 5ஆம் இடத்துல குரு இருக்கிறார், நிஜமான பௌர்ணமி தேதியில இருக்கிறார். அதாவது 2.25 நாளும் பௌர்ணமி, தேய்பிரைக்கு தாண்டி குரு வந்துட்டா அதீத சுபத்துவம் அடிபட்டு போய்விடும். இங்கே உச்ச பௌர்ணமியில வளர்பிறை சதுர்த்தசி, அந்த பௌர்ணமிக்கு மிக நெருக்கமான அமைப்புல இவர் இருக்கிறார். அதை கவனிச்சுட்டு பிள்ளையால வந்து பிரச்சனைகள் அப்படின்ற பிரச்சனைகள், பிள்ளையால சோகம் அப்படிங்கிற அமைப்பு இருக்கேப்பா அப்படின்னு சொல்றேன். ஒரு நிமிடம் மௌனம். 5 நாட்களுக்கு முன்பு என்னுடைய 16 வயசு சகோதரி இறந்து போனா குருஜினார். அதுதான் அஸ்ட்ராலஜி, இதுதான் ஜோசியம். இந்த ஜோதிடம் என்னைக்கு உங்க கைக்கு வந்துருச்சோ உலகம் உங்க கையில வந்துருச்சு. இன்னைக்கு காலையில அப்பாயின்மெண்ட், நேற்று தான் அந்த ஜோதிடம் வளர்ந்த அளவிற்கு இன்னும் உலகியல் ஜோதிடம் வளரல அப்படிங்கிறது தான் உண்மை. தனி மனித ஜோதிடத்திற்கென்று நிறைய நூல்கள், இப்ப ஐயா சொன்ன மாதிரி நிறைய சமஸ்கிருதம், ஏன்னா சமஸ்கிருதத்திலிருந்து தான் ஜோதிடம் வந்தது. நம்ம தமிழ்ல எல்லாம் ஜோதிட நூல்கள் கிடையாது. எல்லா தமிழ் நூல்களும் சமஸ்கிருதத்தில் மொழிபெயர்க்கப்பட்டவை, விளக்கமாக சொல்லப்பட்டவை. பாலாஜிஹாசன் சொன்ன மாதிரி பாலாஜிஹாசன் இப்போ ஒரு முன் முயற்சியாக வருகிறார். இப்ப இவரை மாதிரி இளைஞர்கள் அடுத்தடுத்து என்ன ஒரு 50-100 வருஷத்துல வந்தாங்கன்னா, ஏன் பாலாஜிஹாசனை என்னுடைய மேடையில சொன்னேன், அவரே சில புதிய ஜோதிட விதிகளை கண்டுபிடிக்கட்டும்னு சொன்னேன். உலகியல் ஜோதிடம் பத்தி எனக்கு தெரியாது, அந்த பக்கம் நான் போறது இல்லை, அந்த பக்கம் லேசா போயிருக்கிறேன், அது நல்லா தலை சுத்துது. இப்ப கூட தம்பி நிறைய வாய்ப்புகள் உண்டு, வாய்ப்புகள் உண்டு, வாய்ப்புகள் உண்டுன்னு தான் பேசினார். இது நடக்கும்னு உலகியல் ஜோதிடத்துல சொல்ல முடியாது, அது உண்மை. ஏன்னா விதிகளே இப்பதான் உருவாகிக்கிட்டு வருது. ஆனா தனி மனித ஜோதிடத்துல வாய்ப்புகள் உண்டுன்றத பெரும்பாலும் தவிர்த்து இதுதான் நடக்கும் என்பதை ஓரளவிற்கு முழுமை பெற்ற ஜோதிடரால நிச்சயமா சொல்ல முடியும். இன்னைக்கு ரிஷபத்தில் இருக்கிற குருவை பத்தி சொன்னாரு. இந்த இடத்துல நான் பாலமுருகனுக்கு ஒரு நன்றி சொல்லணும். உண்மையிலே 2000 இதுக்கு முன்னாடி பாலமுருகனுடைய குரு பயிற்சி விழால கலந்துகிட்டு இருந்தேன். 2015 அல்லது 16 நினைக்கிறேன், 15 தான் இருக்கும்னு நினைக்கிறேன். 2015 வடபழனி கோயில் பக்கத்துல ஒரு இது இருந்தாரு. அப்போ வந்து இவ்வளவு தூரம் வந்து டிவியில் கிவியில் வரலன்னா கூட கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷம் ஆச்சு. 2015 10 வருஷமாக இருக்கலாம். அப்பொழுது குரு பெயர்ச்சி கடகத்துல உச்ச குரு பெயர்ச்சி. அப்ப கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் ஆயிடுச்சு. 13 வருஷம் 12 வருஷம் கூட அவர் வருவார் இல்லையா? கடகத்தில் உச்ச குருவாக பெயர்ச்சி அடைந்த போது இதே மாதிரி ஒரு மேடையில 2015ஆம் ஆண்டு இதே முருகபாலமுருகனுடைய ஜோதிட திருவிழால நான் பேசினேன். அப்ப தலைமையேற்றிருந்தவர் 94 வயது நக்கீரன் நடராஜ ஐயா அவர்கள். மறக்கவே முடியாது.
தழண்டு போயிருந்தாங்க. காரை விட்டு அவங்களால இறங்கவே முடியல. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவங்கள காரை விட்டு இறக்கி மெதுவாக நடத்தி கூட்டின்னு வந்து மேடையில உட்கார வச்சாங்க. பழம்பெருமை அவங்க மாலை முரசுல அவங்களுடைய வெள்ளிக்கிழமை ராசி பலனுக்காகவே மாலை முரசு விற்ற காலம். மாலை முரசு பிரதிகள் மத்தியானம் 1 மணி ஆச்சுன்னா வெள்ளிக்கிழமை வித்து போயிடும் ராசி பலன் வர்றதுனால. ஒரு முழு பக்கத்திற்கு ராசி பலன் எழுதியவர். அந்த ராசி பலன் எங்களுக்கெல்லாம் முன்னோடி. இன்னைக்கு என்னோட ராசி பலன் அவ்வளவு இதா பேசப்படுது. ஒரு ராசி பலன் பொதுவானதாக இருந்தாலும் அதுல சில நுணுக்கமான விஷயங்களை சொல்றாரு. நான் எப்பவுமே ராசி பலன்ல எஜுகேட் பண்ற விதமா தான் எழுதுவேன். ஒரு ராசி பலன்லயும் சில கிரக சேர்க்கைகளையும் சொல்லி எழுதக்கூடியவன் நான். அப்படிப்பட்ட ஒரு பெருமை கொண்ட ஒரு ஜோதிட பிதாமகர் 94 வயது நக்கீரன் நடராஜன் ஐயா அவர்கள் மேடையில தலைவராக இருக்கும்போது இதே மாதிரி பாலாஜி மாதிரி அப்ப நான் பேசினேன். அதுல ஒரு கருத்து சொன்னேன். ஐயா இன்னைக்கு உச்சகுரு பெயர்ச்சின்னு சொல்லிட்டு எல்லாரும் உலகம் அப்படி இருக்க போது இப்படி இருக்க போது எல்லாரும் நல்லா இருக்க போறாங்க, அப்படி இருக்கிறாங்க இப்படி இருக்கிறாங்க அப்படின்றத எல்லாருக்குமே சொல்றாங்க. ஆனா என்னுடைய அனுபவத்துல ஒரு கருத்தை சொல்றேன். ஜென்மச்சனி அப்ப விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நடந்து கொண்டிருந்தது. விருச்சிக ராசிக்காரருக்கு ஒருவர் மேடையில இதே மாதிரி ஒரு பொது மேடையில பேசினார். ஐயா விருச்சிக ராசிக்காரருக்கு ஒருவர் பொது மேடையில பேசினார். மிக பிரமாதமாக 9ஆம் இடத்தில் உச்சகுரு பெயர்ச்சி நடக்கிறது, மிக பிரமாதமாக இருக்கும், அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னு பேசினோம்னா அடுத்து எனக்கு வாய்ப்பு கிடைச்ச போது அந்த மேடையில நான் பேசினேன். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஒன்றும் நடக்காது, உச்சகுரு எந்த வேலையும் செய்ய மாட்டாரு. ஏன்னா என்னுடைய அனுபவத்துல சொல்றேன், என்னுடைய அனுபவத்தில் சொல்லுகிறேன், என்னுடைய அனுபவத்தின் அடிப்படையில் ஜென்ம சனி அஷ்டம சனி ஆதிக்க காலங்கள்ல குரு பெயர்ச்சி கண்டிப்பா எந்த நல்ல பலனையும் செய்யாது. கோச்சாரத்தில் சனிக்கு அடங்கித்தான் குரு நடக்கும். ஏனென்றால் ஒரு ராசியை 2.5 வருடங்கள் ஆக்கிரமிக்கக்கூடியவர் இவர் சனி. 13 மாதங்கள் மட்டும் ஆக்கிரமிக்கக்கூடியவர் இவர். ராசி பாதிக்கப்பட்டிருக்கும் போது, 8 பாதிக்கப்பட்டிருக்கும் போது, ஜன்ம சனியாக இருக்கும் போது, அட்டமத்து சனியாக இருக்கும் போது, உச்ச குருவாக இருந்தாலும் உச்சமில்லாத குருவாக இருந்தாலும் 10 பைசா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பிரயோஜனம் இருக்காதுன்னு பேசினேன். அதற்கு அடுத்த வரம் அது உண்மைதான் எல்லா விருச்சிக ராசிக்காரங்களுக்கும் தெரியும். ஏன்னா இன்னைக்கு தான் குரு பெயர்ச்சி நடக்க போகுது. ஒரு வருஷம் பலனை சொல்றோம், ஒரு வருஷம் கழிச்சதுன்னா நடந்ததா நடக்கலையான்னு தெரியும். அந்த மேடையில ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, இதை ஏன் இப்ப சொல்றேன்னா, பாலாஜி என்னை பத்தி சொல்றாரு. பாலாஜி என்னை பத்தி சொல்றாரு. அவருக்கு ஒரு சின்ன ஒரு வாய்ப்பு கொடுத்துட்டு, ஏன்னா இது நியாயமான ஒரு வாய்ப்பு. முனைவாளுக்கு போகணும்னு சொல்றவர் இங்கே உட்காந்துட்டு இருக்க முடியாது, 10 நிமிஷம் பேசிட்டு போட்டுமே, அதுதான் உண்மையான ஒரு இது. அதனால பாலாஜி திறமையா பேசக்கூடியவர் ஒரு 10 நிமிஷம் அவருடைய எதிர்பார்ப்பு வந்துட்டாரு, பேசிட்டு போயிடலாம். அந்த இடத்துல நான் எதுக்காக சொல்றேன்னா, 94 வயது பெரியவர் நக்கீரன் நடராஜன் ஐயா அவர்கள், நான் பேசிக்கிட்டு இருக்கும் போதே பக்கத்துல இருந்த ஒருத்தர்கிட்ட இவர் யார் என்ன தெரியாது அவருக்கு, ரொம்ப வயதானவர். நான் அப்பதான் தலையெடுத்து வர்றேன்.
இவர் யாரு அப்படின்னு கேட்க காது அவருக்கு கேட்கல. ஆதித்ய குருஜி அப்படின்னு கொஞ்சம் கத்துனாங்க. அதை கண்டு நான் திரும்பி பார்க்கிறேன், என்னதான் ஏதோ சொல்றாங்க. ஆ ஆ அப்படின்னு இருந்துட்டாரு. என் பேரை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டாரு. பேசி முடிச்ச உடனே நக்கீரன் நடராஜன் ஐயா அவர்கள் என்னை கூப்பிட்டாங்க. இதே மேடையில, அதாவது இது வேற மண்டபம், இதே முருக பாலமுருகனுடைய ஜோதிடம் 10 வருஷத்துக்கு முன்னாடி. 70 வருஷமா ஜோசியம் பார்க்கிறேன், 70 வருடமாக ஜோதிடம் பார்க்கிறேன். இந்த மேடையில் நீ சொன்ன ஒரு கருத்து எனக்கு புதுசா இருந்தது. ஜென்மச்சனி நடக்கும் பொழுது குரு பெயர்ச்சி வேலை செய்யாதுன்னு சொன்னேன். விருச்சிகராசிக்காரங்களுக்கு குரு பெயர்ச்சி வேலை செய்யாதுன்னு சொன்னேன். நீ பேசிக்கிட்டு இருக்கும் போதே யோசிச்சு பார்த்தேன், நீ சொன்னது சரின்னார். 10 வருடங்களுக்கு முன்பு நடந்த நிகழ்ச்சி. இதே மாதிரி ஒரு மேடையில நீ சொன்னது சரின்னார். அந்த இடத்துல அப்படியே ஒரு உடம்பு சிலுத்து போச்சு. 70 வருட ஜோதிட அனுபவம் கொண்ட அந்த பெரியவர் என்னை கூப்பிட்டு சொல்லியிருக்கணும்னே அவசியம் இல்லை. அவங்க தான் குருமார்கள். என்னை கூப்பிட்டு சொல்லியிருக்கணும், என் பேரை கேட்கணும்னு அவசியம் இல்லை. ஆதித்ய குருஜின்னு காது நல்லா கேட்கறல கத்தும் போது தான் நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன், நானே திரும்பி கேட்கிறேன். அவர் புதுசா எழுதுறாரு, மாலை மலர்லாம் எழுதுறாருன்னு பக்கத்துல இருந்தவர் சொல்றாரு. அப்படியா அப்படியான்னு கேட்டுக்கிறார். ஓஹோ, நம்மளை பத்தி யார் பேசுறதுன்னு கேட்கிறாருன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன் நான் மைக்ல பேசிக்கிட்டு இருக்கும்போது. அது மாதிரி அவரும் குருதான், இப்ப பயிற்சியா இருக்கிறதும் குருதான். குருவானவர் மாணவர்களிடத்துக்கு வாய்ப்பு கொடுக்கிறவராக, சந்தர்ப்பம் கிடைக்கும் பொழுது நல்ல விதமான திறமைகளை பாராட்டுபவராக இருக்கணும். அப்படி இருந்தா தான் குரு. யாரா இருந்தா என்ன, குருவை மிஞ்சின சிஷ்யம் வர்றதுதான் குருவுக்கு பெருமை. இதுல வந்து எந்த விதமான இதுவும் கிடையாது. என்னுடைய ஆன்லைன் வகுப்புகள்ல ஆயிரக்கணக்கான மாணவர்கள், அதாவது வகுப்பு கூடிக்கிட்டே தான் போதே தவிர குறைஞ்ச பாடு இல்லை. இந்த மாதிரி மாணவர்கள் ஆர்வத்தை பார்த்துட்டு தான் நானே ஞாயிற்றுக்கிழமையானா என்னுடைய குழந்தைகளுக்கு நான் செலவு பண்ற நேரத்தை கூட அப்படியே ஒதுக்கிட்டு கிளாஸ் நடத்திக்கிட்டு இருக்கிறேன். அந்த ஒவ்வொரு வகுப்புலையும் நான் கிட்டத்தட்ட எனக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் சொல்லுவேன், இதுல வந்து ஒரு 1000 பேராவது என்னை மிஞ்சின சீடர்களாக நீங்க வரணும், ஒரு 400 பேரை நான் செலக்ட் பண்ணி வச்சிருக்கிறேன்னு சொல்றேன். சரி, இப்போது பாலாஜிக்கு முன்னாடி நான் சொன்ன ஒரு விஷயம், அதீத சுபத்துவத்தை அடைந்திருக்கும் பொழுது அந்த 20-24 வயது பையனுக்கு உங்க அப்பாவிற்கு புத்திர சோகம், புத்திர விரயம், புத்திரர்களால் மன கஷ்டம் என்கின்ற அமைப்பு, கன்னி லக்னம், 4இல் ராகு, 5இல் சந்திரன் குரு, 8இல் செவ்வாய், 10இல் சனி கேது, 11இல் சூரியன் புதன், 12இல் சுக்கிரன் என்கின்ற ஜாதக அமைப்பு உள்ள உங்க அப்பாவுக்கு இப்ப குருதசையில செவ்வாய் புக்தி நடக்குது. பிள்ளைங்கனால மன கஷ்டம். இதை வந்து புள்ளையே கேட்கறதுனால கொஞ்சம் யோசிச்சு நாசுக்கான வார்த்தைகள்ல சொல்றேன். பையன்தான் பலனை கேட்டுக்கிட்டு இருக்கிறதுனால அப்பாவால அப்பாவை பிரிஞ்சு பிள்ளைய பிரிஞ்சு அப்பாவை பிரிஞ்சு இப்படிங்கிற மாதிரி பிள்ளையால மன கஷ்டம் வருகின்ற அமைப்பு இருக்குப்பா அப்படின்னு சொன்ன உடனேயே ஒரு கண நேரம் அமைதியாக இருந்து விட்டு 5 நாட்களுக்கு முன்பு என்னுடைய தங்கச்சி 16 வயசு தங்கச்சி கேன்சர்ல இறந்து போனா குருஜின்னு சொன்னார்.
அப்ப ஒரு கிரகம் எப்போது என்ன பலன்களை செய்யும், இதெல்லாம் மூல நூல்களில் கூட கிடையாது. சுபத்துவ பாபத்துவ தத்துவ அமைப்புகளை அப்படியே தெளிவாக புரிந்து கொள்ளும் பொழுது, இந்த நேற்றைய வீடியோல நான் போட்ட மாதிரி குரு அதீதமான எவ்வளவு முரண்பாடுகள் உள்ளது ஜோசியம் பாருங்க. ஒரு விஷயத்த முரண்களின் மேல் தான் ஜோதிடம் அல்ல வாழ்க்கையே அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத ஒரு விஷயத்துல எழுதியிருப்பேன். எப்படின்னா, குருவும் சுக்கிரனும் எதிர்த்தன்மை கொண்ட கிரகங்கள், எதிரிகள்னு சொல்ல வேண்டாம், எதிர்த்தன்மை கொண்ட கிரகங்கள் குருவும் சுக்கிரனும். அப்ப அந்த குரு சுக்கிரன் எதிர்த்தன்மை கொண்ட கிரகங்கள்னா, குரு காமத்திற்கு எதிரானவர், சுக்கிரன் காமமே வடிவமானவர். குரு தருகின்ற புத்திர சுகத்தை சுக்கிரன் தருகின்ற காமத்தின் மூலமாகத்தான் நீங்க அடைய முடியும். இந்த முரண்பாடுகளை, இந்த லாட்டரல் திங்கிங்கான சில விஷயங்களை எப்போது நாம் புரிந்து கொள்ளுகிறோமோ, ஜோதிடமே இப்படி அப்படி என்கின்ற ஒரு முரண்களின் அடிப்படையில் இந்த முரண்களைத்தான் வேறு விதமாக சுபத்துவ பாபத்துவம்னு விளக்குறேன். நேத்து ஒரு வீடியோ போடுறேன். 1980ல பிறந்த ஒரு பெண், ஒரு சகோதரி. அந்த பெண்ணுக்கு ரெண்டு வித 1980 81 ரெண்டு வீடியோ போட்டோம். அந்த 1980ல பிறந்த அந்த சகோதரிக்கு சிம்மத்துல குரு செவ்வாய் சனி ராகு தொடர்புல மிக நெருங்கி, ராகு செவ்வாயோடு மிக நெருங்கி 2 டிகிரியில இருந்து குருதசை வந்த உடனேயே ஆட்டிசம் குழந்தை, ஒரே ஒரு குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தைக்கு இப்ப 14 வயசு. குருதசை ராகு புக்தி நடந்து சனி தசை அடுத்து வரப்போது. குருதசை முழுக்க தன்னுடைய ஆட்டிசம் குழந்தையத்தான் அவர் பராமரிக்கிறார். அந்த இடத்துல குரு தன்னுடைய காரகத்துவத்தை தரக்கூடிய இயல்பை இழந்து விட்டார் அப்படிங்கிறத நேற்று ஒரு வீடியோவா போடுறோம். போன வாரம் கேட்டிருந்த பிரீமியம் வீடியோ ஆன்சருக்கு குருதச சுயபுக்தியில ஒரு கடுமையான மனத்தை அப்படியே அதிர செய்யக்கூடிய ஒரு விஷயம். 10ஆம் இடத்துல லக்னாதிபதியாக குரு இருக்கிறார். செவ்வாயின் பார்வையில் சனியின் இணைவோடு இருக்கிறார். ஒரே டிகிரி சனியின் இணைவோடு இருக்கிறார். குருதச சுயபுக்தி ஒரு கொடும் சோகமான ஒரு நிகழ்வு. ஒரு 10 வயசு சிறுமி கடற்கரைக்கு போகும்போது தாய் தந்தை கண் முன்னாடியே கடற்கரையில ஒரு சோக சம்பவம் நிகழ்ந்து விடுகிறது. அப்ப இந்த மாதிரியான இருவரும், இதை ஏன் இந்த இடத்துல நான் பதிவு பண்றேன் அப்படின்னு சொன்னா, எல்லாருமே ஒரு கிரகம் இரண்டு நிலைகளை செய்யும், இரண்டு விதமான அமைப்புகளை செய்யும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். குரு கெட்டால் பிள்ளையை கொடுக்க மாட்டார், குரு வலுத்தா பிள்ளையை கொடுப்பார். குரு பாபத்துவமானால் பிள்ளையை கெடுக்கிறார், குரு அதீத சுபத்துவத்தை அடைஞ்சாலும் பிள்ளையை கெடுக்கிறார். இந்த மகா முரண் நுணுக்கங்களை புரிந்து கொள்வதில் தான் ஜோதிடத்துடைய மேதம் இருக்கு. ஜோதிடம் இது உள்ளதான் இருக்கு.
பௌர்ணமி சந்திரனோடு இணைந்திருக்கின்ற 5ஆம் இடத்தில் நீச்ச வக்கரமாக இருக்கின்ற குரு குருதச செவ்வாய் புக்தியில 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயின் புக்தியில பெண் குழந்தையை இழக்க வைக்கிறார். அவருக்கு 3 குழந்தை, மூணாவது பெண் குழந்தை, 2 பெண் குழந்தைகள், ஒரு ஆண் பையன். மூணாவது பெண் குழந்தை 16 வயசுல கேன்சர்ல இறந்து போறார். இது அதீத சுபத்துவம். இதே குரு அதிக பாபத்துவமாக இருக்கும் பொழுது ஒரு ஆண் குழந்தையை கொடுக்கிறாரு. ஆனா அது குழந்தையா இல்லாத ஒரு அமைப்பை கொடுக்கிறார். இந்த மாதிரியான ஒரு லாட்டரல் திங்கிங் அமைப்போடு எப்போது ஒரு கிரகம், இது அடிக்கடி வேற மாதிரி கூட சொல்லலாம், கத்தி கழுத்தையும் நறுக்கும் ஆப்பிளையும் நறுக்கும். எந்த நேரத்துல கத்தி கழுத்தை இருக்கும், எந்த நேரத்துல ஆப்பிளை நறுக்கும் என்கின்ற மகா நுணுக்கத்தை புரிந்து கொண்டவர்கள் நம்ம அம்சி போல, நம்ம அபிராமி சேகரை போல புண்ணியவான்கள். ஆக ஜோதிடம் குருநாதரை பத்தி சொல்லவே வேண்டாம், அவங்கெல்லாம் அதுக்கு அப்பாற்பட்டவங்க. ஆக ஐயா நம்ம புலியூர் ஐயாவுடைய இது பார்த்தீங்கன்னா, நாங்கள்லாம் அந்த காலத்தில் புலியூர் ஐயா, ஜோதிட சிம்மம் ஐயா புலியூர் பாலு அவர்களுடைய கட்டுரையெல்லாம் படிச்சிருக்கிறேன். ஏன்னா இப்போ அம்சி ஐயா சொன்னதெல்லாம் புரியாதவைகள், சமஸ்கிருதத்தில் புரியாத ஒன்று மணிப்பிரவாள நடைன்னு சொல்லுவோம். பழைய ஜோதிட புஸ்தகங்கள்லாம் நீங்கள் யாருமே படிக்கவே முடியாது. யார்ட்டையாவது இன்னைக்கு கடலங்குடி நடேச